ஓம் சாய்ராம். ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஒரு சின்ன சந்தேகத்தை கேட்டார். சாயண்ணா, நீங்கள் ஷிரடியில் நாலு வேளை ஆரத்தி நடத்துகிறாங்க, பாபா கோயிலெல்லாம் ஆரத்தி நடத்துகிறாங்க, அதோட கரெக்டான டைமிங் என்னென்னு எனக்கு தெரியல சாயண்ணா. எப்போ அந்த டைமிங்கு, காலை ஆரத்தி, ம மதியான ஆரத்தி, ஈவினிங் ஆரத்தி அல்லது நைட் ஆரத்தி, இதெல்லாம் எந்த டைமில் நடக்கும்னு ஒரு வீடியோ போடுங்கன்னாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த சகோதரருக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியலன்றாங்க. நம்ம ஷிரடியில் காலையில் ஆரத்தி எந்த டைமுக்கு உங்களுக்கு வரும்னா, அந்த காலை ஆரத்தி காகட ஆரத்தின்னுவாங்க. அஞ்சே கால், காலையில் அஞ்சே காலுக்கு செய்கிறான். காலையில் அஞ்சே காலுக்கு கரெக்டாக ஆரம்பிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், காகட ஆரத்தி அஞ்சே காலுக்கு. இது ஷிரடி சமஸ்தானம் வெளியிட்ட அந்த டைமிங்கு. மதியான ஆரத்தி கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு, கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு. தூப ஆரத்தின்றது ஈவினிங் ஆரத்தி செய்கிறான். அந்த ஈவினிங் ஆரத்தி சன்செட் அப்படின்னு போட்டிருப்பாங்க, டைமிங் போட்டிருக்க மாட்டாங்க. அதில் நல்லா கவனிங்க, சன்செட். சேஜ் ஆரத்தினா நைட் ஆரத்தி பத்து மணிக்கு, கரெக்டாக பத்து மணிக்கு அந்த ஆரத்தி முடியும். தூப ஆரத்தி அல்லது ஈவினிங் ஆரத்தியை நாம் என்ன சொல்லுவோம், ஏன் சன்செட்னா, இப்போ நான் ஷிரடியில் இருக்கிறேன். ஷிரடியில் இந்த ஈவினிங் ஆரத்தி கரெக்டாக ஏழு மணிக்கு ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஏழு மணி வரைக்கும் இங்கே பகல் மாதிரி இருந்தது. இது மாறும். மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சூரியன் மறையும், அப்போ சீக்கிரமாக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் அதில் டைமிங் போட மாட்டாங்க. ஈவினிங் ஆரத்தி மட்டும் சூரியன் மறையிற நேரம், அதுக்கு டைமிங் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா சில நேரங்களில் மாறி மாறி வருதுன்னு கேட்டார் அந்த சகோதரர். அதுவும் ஈவினிங் சில நேரங்களில் மாறி மாறி வருது சாயினான்னு. இதுதான் உண்மையான காரணம். ஈவினிங் ஆரத்திக்கு சூரியன் மறையிற நேரத்தில் கரெக்டாக ஆரம்பிப்பாங்க. அது இங்கே சீரடி சமஸ்தானத்தில் அந்த டைமிங் அலௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. மே மாதம் கொஞ்சம் லேட்டாக போகுது. இது மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆரம்பிச்சிடும். இதுதான் இப்போ இங்கே நடக்கிற ஆரத்தியோட டைமிங். ஓம் சாய்ராம்.